ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கரண்ட்டு கட்டு. அதனால் நான் வந்து இப்போ அம்மியில் தான் சட்னி அரைக்க போகிறேன். தேங்காய், பொட்டுக்கடல, பச்சை மிளகாய் வச்சு சட்னி அரைக்க போகிறேன். இட்லி வந்து நான் வந்து இப்போ கேஸை பற்ற வச்சு இங்கே பாருங்கள், இட்லி பானையில் தண்ணி ஊற்றி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இட்லி ஊற்றலாம் வாங்க. இப்படி வச்சுக்கிட்டேன். இப்போ நான் இட்லியை ஊற்றுவோம். இப்போ இட்லி ஊற்றி வச்சுட்டோம். அவங்க வேகட்டும், நம்ம போய் சட்னி அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா வேகட்டும், சட்னி அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போது சட்னிக்கு தேவையான பொருள் வந்து தேங்காய் வச்சுருக்கோம், பொட்டுக்கடலை வச்சுருக்கோம், பச்சை மிளகாய் வச்சுருக்கோம், உப்பு வச்சுருக்கோம், பூண்டு வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகாய் எடுத்து வச்சு அரைச்சிக்கிடுவோம். அம்மிக்கல்லில் வச்சு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ அரைச்சிக்கிடுவோம். நம்ம இது மாதிரி சட்னி அரைச்சி கரண்ட் இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ணுறது, அம்மியில் தானே அரைக்கணும். இப்போ தேங்காய் எடுத்து வச்சுக்கிடுவோம். தேங்காயை இந்த தேங்காய் வச்சுக்கிடுவோம். இது மாதிரி தேங்காய் அரைச்சிக்கிட்டு பொட்டுக்கடலையை அள்ளி வச்சு அரைக்க வேண்டியது. அம்மியில் அரைச்சி சட்னி சாப்பிட்டு இட்லிக்கும் சட்னிக்கும் ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி கரண்ட் இல்லைங்கிறதுனால எதிர்பாராமல் நம்ம இப்போ வந்து அம்மியில் அரைக்கிற மாதிரி இருக்குது. நான் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பொட்டுக்கடலையை அள்ளி வச்சு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். லைட்டாக சட்னி அம்மியில் அரைச்சி, அப்போல்லாம் வந்து ஏது மிக்சி, அம்மி தான் ஒட்ட ஒட்ட அரைக்கணும், குழம்புக்கு அரைக்கணும். அம்மியில் அரைச்சி சாப்பிட்ற ஒரு டேஸ்ட்டே, அந்த சுவையே தனி. இப்போ பூண்டு வச்சுக்கிடுவோம். பூண்டு பாருங்க, பூண்டு நல்லா செரிமான சக்தி ஆகும், அதுக்காக பூண்டு. உப்பு கொஞ்சம் வச்சுக்கிடுவோம். உப்பு. இப்போ எல்லாத்தையும் வச்சு அரைச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அரைச்சி வலிக்கிறது எப்படி வலிச்சு எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம அரைச்சிட்டோம். சட்னியை நம்ம எடுத்து வலிச்சு ஒரு இது இப்படி எடுத்து வச்சுக்கிடுவோம். இது மாதிரி அரைச்சி நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கஞ்சி சாதத்துக்கு கூட நம்ம வச்சுக்கலாம். சுடுகஞ்சி, பழைய சாதத்துக்கு கூட தயிரை ஊற்றி சாப்பிடும்போது இந்த சட்னியை வச்சு நம்ம சாப்பிட்டோம் அந்த துவையலைன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போ உப்பெல்லாம் நான் அதிலே வச்சுட்டேன். சூப்பராக இருக்குது. இப்போ வலிச்சுக்கிடுவோம்.
அம்மியில் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அரைச்சிட்டேன். சட்னியை தாளிச்சிக்கிடுவோம். கொஞ்சோண்டு நம்ம சாதத்துக்கு துவையலுக்கு எடுத்து வச்சுக்கிட்டு, கொஞ்சோண்டு பழைய சாதம் இருக்குது, தண்ணி சாதத்தில் சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து வச்சுக்கிட்டு சட்னி இட்லிக்கு கொஞ்சம் சட்னியும் தாளிச்சிக்கிடுவோம். இப்போ வாங்க போய் கொஞ்சம் தாளிப்போம். இந்த பொட்டுக்கடலை சட்னி அரைச்சி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். துவையலும் பூண்டெல்லாம் வச்சுருக்கோமா, நல்லா வாசமாக இருப்பாங்க. சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்துட்டாங்க. இவங்கள பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இருக்காங்க பாருங்கள் இட்லி. இப்போ நம்ம சட்னியை தாளிச்சிக்கிறோமா. இட்லி அந்த அடுப்பில் எடுத்து வச்சுட்டு சட்னியை இப்போ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிட்டாங்க. கடுகு போட்டுக்கிறோம். கடுகும் பொரிஞ்சிருச்சு. பார்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா கடுகு நல்லா பொரிஞ்சிட்டாங்கல்ல. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக இட்லி ரெடி ஆயிருச்சு. சட்னியும் நம்ம அம்மியில் அரைச்சிக்கிட்டோம். இது மாதிரி நம்ம கரண்ட் இல்லை, சட்னி அரைக்க முடியலன்னா நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா அந்த நாளெல்லாம் வந்து அம்மிக்கல்லில் தான் சட்னி அரைச்சாங்க. அம்மிக்கல்லில் ஆட்டு உரலில் போட்டு ஆட்டுவாங்க. சட்னி சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுக்கு இட்லி ரெடி ஆயிருச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்லாம்.
இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thanks. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.